கிருஷ்ணகிரியில் சுழற்றி அடித்த சூழல் காற்று மழையால் மரங்கள் மற்றும் மின் உயர்கோபுர விளக்குகள் மின்கம்பங்கள் விழுந்ததால் இருட்டில் மூழ்கிய கிருஷ்ணகிரி நகர மக்கள். கிருஷ்ணகிரி பகுதி முழுவதும் கடந்த பதினைந்து நாட்களாக வெயில் நூறு டிகிரி செல்சியஸ் கடந்ததால் பதினோரு மணிக்கு மேல் பகலில் பொதுமக்கள் வெளியில் வர முடியாமல் இயல்பு வாழ்க்கை பாதித்தது. இந்த நிலையில் நேற்று மதியம் மூன்று மணிக்கு மேல் திடீரென சூழல் காற்றுடன் மழை பெய்தது. அரை மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்ததால் பெரும்பாலான பொதுமக்கள் பொதுவெளியில் வரவில்லை. இதனால் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை காந்தி சிலை பகுதியில் இருந்த முப்பது அடி உயரம் கொண்ட உயர்மின் கோபுர விளக்கு அப்படியே சாய்ந்தது. காந்தி சிலை பின்புறமாக இருந்த உயர் மின்னழுத்த கம்பம் அருகில் இருந்த கட்டிடத்தின் மேல் சாய்ந்ததால் மின்கம்பிகள் பல நூறு மீட்டர் தூரம் சாலையில் விழுந்த உடனே சுதாரித்துக் கொண்ட கிருஷ்ணகிரி மின்சார வாரிய துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கிருஷ்ணகிரி நகரம் முழுவதும் மின் இணைப்பை துண்டிக்கப்பட்டனர். இதனால் பெரும் உயிர் உயிர் சேதம் ஏற்படுவதை தடுக்கப்பட்டது. இந்த சூழலில் காற்று மழையால் கிருஷ்ணகிரி முழுவதும் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பேனர்கள் காற்றில் பறந்து கீழே விழுந்தது. குறிப்பாக கிருஷ்ணகிரி பெங்களூர் சாலையில் உள்ள பழைய வீட்டு வசதி வாரியத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட ராட்சன தைல மரங்கள் கீழே விழுந்தது. இதனால் அந்த பகுதி முழுவதும் மின் கம்பிகள் அறுந்து கீழே விழுந்தது. விநாயகர் கோவில் அருகே உள்ள கோவில் கட்டிடத்தில் ராட்சத தைல மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து, அதே போன்று வீட்டு வசதி வாரியம் முழுவதும் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட ராட்சத தைல மரங்கள், வேப்ப மரம் உள்ளிட்ட மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனால் வீட்டின் வெளியே போடப்பட்டிருந்த நிழல் கூடங்கள், இருசக்கர வாகனங்கள் மீது மரங்கள் விழுந்ததால் சேதம் ஏற்பட்டது. ஒரு வீட்டின் மீது ஐம்பது அடி உயரம் கொண்ட ராட்சத தைல மரம் அப்படியே சாய்ந்ததால் நல்ல வாய்ப்பாக வீடு சேதம் ஏற்படவில்லை. தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்கள் வீட்டு வசதி வாரிய பகுதிக்கு வந்து நேரில் பார்வையிட்டனர். பிறகு தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினருக்கு உடனடியாக மரங்களை அகற்றவும் மின் வயர்களை மாற்றி அதிவிரைவில் பொதுமக்களுக்கு மின்சாரம் வழங்க உத்தரவிட்டார். பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதியழகன் உத்தரவின் பேரில் திமுக நகர செயலாளர் அஸ்லாம் ஷரீப் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விரைந்து வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் சேர்ந்து மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் சாலையில் மற்றும் வீடுகளின் மீது விழுந்த ராட்சத மரங்கள் உடனடியாக இரவோடு இரவாக அகற்றப்பட்டது. ஜேசிபி இயந்திரங்கள், தீயணைப்பு வாகனங்கள் மரம் அறுக்கும் நவீன உபகரணங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி தீயணைப்பு மீட்பு படையினர் இரவோடு இரவாக மரங்களை அகற்றி வரும் பணிகள் பொதுமக்கள் பாராட்டும் விதமாக நன்றியை தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி மின்சார வாரிய ஊழியர்கள் இரவோடு இரவாக மின் கம்பிகளை மாற்றவும் சாலைகளில் விழுந்த உயர்மின் கோபுர விளக்குகளை அகற்றியும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படாமல் இருக்க இருசக்கர இருக்க மின்சார கம்பிகளை அகற்றியும் மிக சிறப்பாக பணிபுரிந்து வருவது பாராட்டக்கூடியதாகும். திடீரென பெய்த சூழல் காற்று மழையால் மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் கிருஷ்ணகிரி சுற்றுவட்டார பகுதி முழுவதும் இருளில் மூழ்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் மேகராஜ்.